மூலமும் மத்திய மாநில அரசின் மூலமும் மீட்டு தாயகம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் பாதிக்கப்பட்டு வரும் நூற்றுக்கணக்கான தமிழர்கள் அவர்கள் குடும்ப பின்னணி அறிந்து உண்மையாக கஷ்டப்பட்டவராக இருந்தால் விமான டிக்கெட் எடுத்து அனுப்பி வைத்துள்ளது சங்கம். கொரோனா காலத்தில் அதிமுக அரசால் சங்கத்திற்கு குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் மூலம் வழங்கப்பட்ட அடையாள அட்டை மூலம் ஊரடங்கு உத்தரவு பிறப்பித்த சூழலில் களமிறங்கி பணியாற்றியது. நூற்றுக்கணக்கான இந்திய மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டியது. குவைத் வரலாற்றில் தமிழ்நாடு அரசு மூலம் சேவை பணி செய்திட சங்கத்திற்கு அங்கீகாரம் கிடைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. குவைத் அரசால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட காலங்களில் பொதுமக்களுக்கான பணிகளை மிகவும் சிரமத்துடன் முன்னெடுத்து தாயகம் அனுப்பிட உதவியது ஏராளம் ஏராளம். வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு என தனி நலவாரியம், தனி நல அமைச்சகம் அமைத்து தர வேண்டும் என பலவிதமான போராட்டங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்களை சந்தித்து மனு கொடுத்தது. மாநில அமைச்சர்களை சந்தித்து முறையிட்டது. நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்தது. அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்தித்து வலிகளை பகிர்ந்தது. நெல்லையில் திருவாரூர் ஆர்ப்பாட்டம், ஜூம் வழி பதாகை ஏந்தி போராட்டம், குவைத்தில், கத்தாரில், சவுதியில், ஓமனில், மாலத்தீவில் தொடர் போராட்டங்கள் பல அரசியல் மேடைகளில் கோரிக்கை வைத்தது. குவைத் வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, கலாநிதி வீராசாமி, மாநிலங்களவை உறுப்பினர் எம் எம் அப்துல்லா அவர்களை நேரில் சந்தித்து மனு கொடுத்தது. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து வாரியம் அமைச்சகம் குறித்தும் கோரிக்கை வைத்தது. வெளிநாட்டில் பாதிக்கப்படும் தமிழர்கள் குறித்து வேதனைகளை பெண்ணிய போராளி பேராசிரியர் சுந்தரவல்லி, தமிழக வாழ்வுரிமை போராளி வேல்முருகன் ஆகியோர் மூலம் ஆளும் அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றது.
இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் நவாஸ்கனி அவர்கள் மூலம் கோரிக்கை வைத்தது. இன்று வரை வெளிநாட்டில் இறக்கும் தமிழர்கள் உடல்கள் வந்தால் அந்த உடல்கள் தாமதமின்றி உறவினர்களுக்கு கிடைத்திட சங்கத்திற்கு உதவுவது. நடிகர் இயக்குனர் சசிகுமார் மூலம் காப்பீடு திட்டம் குறித்து வலியுறுத்தியது. தமிழக வாழ்வுரிமை கட்சி மாநில தலைவர் நிறுவனர் தமிழின போராளி வேல்முருகன் அவர்கள் மூலமும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மமக மாநில தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் மூலமும் எஸ்டிபிஐ கட்சி மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்கள் மூலமும் மனிதநேய ஜனநாயக கட்சி மாநில தலைவர் தமிமுன் அன்சாரி அவர்கள் மூலமும் விடுதலை சிறுத்தை மாநில துணை பொதுச் செயலாளர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் மூலமாகவும் மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள், சபாநாயகர் அப்பாவு அவர்கள், காங்கிரஸ் கட்சி திருநாவுக்கரசர் வேலுசாமி அவர்கள் மூலமும் மிக குறிப்பாக திராவிடர் கழகம் துணைத் தலைவர் மற்றும் திகாவின் பல தலைவர்களிடமும் முறையிட்டது. திராவிடர் கழகம் தமிழர் தலைவர் கி வீரமணி அவர்கள் மூலம் அப்போதைய தமிழ்நாடு முதல்வர் கலைஞர் அவர்களுக்கு கோரிக்கை வைத்தல் என பலவிதமான கோரிக்கைகள், போராட்டங்கள் பல. இயக்குனர் நடிகர் அமீர், இயக்குனர் களஞ்சியம், இன்னும் பலர் என பட்டியல் நீளும். தமிழ்நாடு அரசு நடத்தும் அயலக தமிழர் தின விழா ஜனவரி பதினொன்று பன்னிரண்டு குவைத்தில் கொண்டாடுவது. குறிப்பாக சங்கம் சார்பில் சென்னையில் அந்த விழாவில் எல்லா நாடுகளிலிருந்தும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பிப்பது. வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு ஓட்டுரிமை வேண்டும் என வலுவாக குரல் கொடுத்தது. கையெழுத்து இயக்கம் நடத்தியது. தமிழ்நாடு அரசுடன் மாண்புமிகு அமைச்சர் செஞ்சியார் அவர்கள், சங்கத்தின் ஆப்பிரிக்க ஒருங்கிணைப்பாளர் திருமதி நாச்சியார், மாநில துணை பொதுச் செயலாளர் நூர் முகமது, செயல் தலைவர் உஸ்மான் ஆகியோர் அடங்கிய வாட்ஸ்அப் குரூப் மூலம் உக்ரைன் போரில் பரிதவித்த நாற்பத்தி நான்கு மருத்துவ மாணவர்களை மீட்டது.
இறுதி துடிப்பு, கலியுக வள்ளல்கள் என வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கான விழிப்புணர்வு குறும்படம் வெளியிடப்பட்டு இயக்குனர் இமயம் நடிகர் பாக்யராஜ் அவர்களால் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டு எம் ஏ ஹைதர் குழுமம் முனைவர் எஸ் எம் ஹைதர் அலி அவர்களின் பொற்கரங்களால் விருது பெற்றது. பல ஆயிரக்கணக்கான தமிழர்கள் திரண்ட மக்கள் திரள் மாநாடு நடிகரும் இயக்குனருமான சசிகுமார் அவர்களை வைத்து குவைத்தில் நடத்தியது. அயலக தமிழர்கள் தின விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ்நாடு அரசு அதன் அமைச்சர் மாண்புமிகு செஞ்சி மஸ்தான் அவர்களால் சிறந்த சேவை பணிக்கான விருது பெற்றது என பட்டியல் நீளுகிறது. வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலனுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் குவைத்தை கடந்து தமிழ்நாட்டில் இருபத்தி ஐந்து மாவட்டங்களில் நிர்வாகம், அரபு நாடுகள் முழுவதும் சங்கத்தின் பணிகள், ஐரோப்பா, ஆப்பிரிக்க கண்டம், மலேசியா என சங்கத்தின் சேவைகள் நீளுகிறது. இப்படியாக வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம், வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் நலச்சங்கம், வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை என உள்ளடக்கிய மூன்று சங்கமும் ஒரே அமைப்பாக சிறந்த நிர்வாகம், சேவை பணிகள் தொடர்கிறது. சங்கம் வைத்த சில கோரிக்கைகளை அரசும் நிறைவேற்றி உள்ளது. கடந்த முறை இயக்குனர் சசிகுமார் அவர்கள் வந்து சென்ற பின்பே அவர் வைத்த